ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு பைபிள் வசனம் மூலமாக உங்களுக்கு ஒரு கதையை சொல்ல போகிறேன். அதாவது இந்த உலகத்தில் யாரெல்லாம் நிராகரிக்கப்படுறாங்களோ, அதாவது ஒதுக்கப்படுகிறாங்களோ அவங்களுக்காக தான் கடவுள் வந்தார் அப்படின்னு நம்ம இந்த கதைகளை நம்ம எடுத்துக்கலாம். ஒத்துமையை பற்றி சொல்லலாம், அதாவது சமப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். யாரக்கா சமப்படுத்துதல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால், நமக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான் பிள்ளைங்களா. இவங்க தாழ்ந்தவங்க, இவங்க உயர்ந்தவங்க, இவங்க பணக்காரன், இவங்க ஏழை அப்படிலாம் நம்ம பார்க்காம எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணணும். பணக்கார பார்த்த உடனே ரொம்ப தாழ குனிஞ்சு ஸ்தோத்திரம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரொம்ப பணிவாக பேசுறது, ஏழையை பார்த்த உடனே சட்டை பண்ணாமல் போகிறது, அதாவது திரும்பியே பார்க்க மாட்டோம், அந்த மாதிரிலாம் இருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஆண்டவருடைய ராஜ்யம் பூமியில் இருந்தால் எப்படி இருக்கும்னு பார்க்கணுன்னா, நம்ம மத்தேயு 20ஆம் அதிகாரம் 1-16 வசனங்களில் பார்த்தீங்கன்னா, இது உண்மையான சம்பவம். உண்மையான சம்பவத்தை ஆண்டவர் உவமையா மற்றவங்களுக்கு சொல்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களா, ஒவ்வொரு காலையிலையும் ஒரு எஜமான் என்ன பண்ணுவாராம், அந்த வழியாக நடந்து போயிட்டே இருப்பாராம். எஜமான் நடக்கிறார் பார்த்துக்குங்க. அப்போது நிறைய கூலி தொழிலாளிங்க தங்களை எஜமான் கூப்பிட மாட்டாரா, தன்னுடைய தோட்டத்தில் திராட்சை தோட்டத்தில் வேலை செய்ய என்ன கூப்பிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக காத்து நிற்பாங்களாம் பிள்ளைங்களா. ஆனால் எஜமானுக்கு யார் திறமைசாலி, யார் நல்லா கடினமாக உழைப்பான் அப்படின்னு வாலிபர்களை தானே அப்படி தானே அவர் தேர்ந்தெடுத்து கூட்டின்னு போவார். ஆனால் இந்த கொஞ்சம் முடமாக இருக்கிறவங்க, வயசாமி இருக்கிறவங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டா வேலை நடக்குமா தோட்டத்தில்? நடக்காது. அப்படி தான் என்ன பண்ணுறாருன்னா, அவர் நடந்து போகிறப்போ காலையில் 6 மணிக்கு வாலிபர்கள்லாம் கூப்பிட்டு போகிறார். 9 மணிக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு உள்ளவங்களை கூப்பிட்டு போகிறார். 12 மணிக்கு வரவங்களையும் அப்படி தான் கூப்பிட்டுட்டு போகிறார். மாலை 5 மணி வரைக்கும் காலையில் நின்னாங்களே வயசான ஒரு குறிப்பிட்ட வயசு உள்ளவங்கெல்லாம், அவங்க காலையிலேருந்து காற்று கிடக்குறாங்க. தன்னுடைய எஜமான் தன்னை கூப்பிட மாட்டாரா, நம்ம குடும்பத்துக்கு தேவையான பணத்தை அன்னைக்குரிய பணத்தை நம்மளால் சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் பொறுமையுடனும் காத்துட்ருக்காங்க பிள்ளைங்களா. பாரு, மறுபடியும் அந்த வழியாக எஜமான் நடந்து போகிறப்போ வந்து அவங்களையும் கூப்பிட்டு போகிறார். என்ன டைம் தெரியுமா? மாலை சாயந்தரத்தில் 5 மணிக்கு. அப்போ எல்லாரும் லைனாக நிற்கிறாங்க, நின்றுட்டு கூலியை வாங்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது இந்த எஜமான் என்ன பண்ணுறாரு, காலையில் 6 மணிக்கு கூட்டின்னு போனாங்க இல்லையா, அவங்க தொடங்கி மாலையில் 5 மணிக்கு வந்தாங்க பார்த்தியா, அவங்க வரைக்கும் ஒரே கூலியை தராங்க பிள்ளைங்களா. இந்த 6 மணிக்கு போனவங்க, 9 மணிக்கு போனவங்க, 12 மணிக்கு போனவங்களுக்குலாம் செம கோவம். பாரேன், காலையிலேருந்து நம்ம பாடுபட்டு கஷ்டப்படுறோம், நம்மளுக்கும் அதே கூலியை தராரு, இந்த நேரத்தில் 5 மணிக்கு வந்தான் அவனுக்கும் இதே கூலியை தராரு, இந்த எஜமான் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ அந்த எஜமான் பேசுகிறார், பிள்ளைங்களா, இது என்னுடைய பணம், இது என்னுடைய திராட்சை தோட்டம், நான் யாருக்கு என்னென்ன கொடுப்பேன்றது எனக்கு தெரியும். இதை பற்றிலாம் நீங்கள் முறுமுறுக்கக்கூடாது, எனக்கு அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிறார். பாரு பிள்ளைங்களா, ஆண்டவருடைய ராஜ்யமும் அப்படிதான். அவர் படைச்சார், அவருக்கு யாருக்கு என்னென்ன தரணும்னு அவருக்கு தெரியும். அவருக்கு எல்லாமே தெரியும் தானே. பாய் குட்டீஸ்.